க்ரீன் காப்பர் அது என்ன அப்படின்னு பலருக்கும் சந்தேகம் இருக்கலாம். இந்த வீடியோல பார்க்கலாம். கரண்ட் உற்பத்தியில தொடங்கி தங்கம் உற்பத்தி வரைக்கும் காப்பர் இல்லாம எந்த ஒரு பொருளும் முழுமையடையாது. அப்படிப்பட்ட ஒரு அடித்தளமான விஷயத்தை உருவாக்கிட்டு இருந்த ஒரு தொழிற்சாலை தான் வேதாந்தா நிறுவனத்துடைய தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை. காப்பர் தயாரிக்கும் போது ஏராளமான நச்சு கழிவுகள் வெளியாகும். ஆனா கிரீன் காப்பர் தயாரிக்கும் போது நச்சுக்களுடைய அளவு குறையிறது மட்டும் இல்லாம முழு தரமான காப்பரை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு ஸ்டெர்லைட் ஆலையுடைய தாய் நிறுவனமான வேதாந்தா நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஆலைகள்ல தயாரிக்கக்கூடிய 30% காப்பர் ரீசைக்ளிங், அதாவது மறுசுழற்சி மூலமா தயாரிக்கலாம். அப்படி பார்க்கும்போது அதிலிருந்து வெளியாகக்கூடிய நச்சுக்களுடைய அளவு கண்டிப்பா குறையும். குறிப்பா காப்பர் தயாரிக்கும் போது வெளியாகக்கூடிய கழிவுகள் 15% குறையும் அப்படின்னும், அதுல ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கழிவுகளுடைய மதிப்பு 40% குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுமக்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்திய பாஸ்பாரிக் ஆசிட் தயாரிக்கக்கூடிய ஆலையை மூடுறது மூலமாவும் காப்பர் தயாரிப்புல மக்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை தவிர்க்கப்படலாம் அப்படின்னு தமிழக அரசு நியமிச்ச நிபுணர் குழுவும் சொல்லியிருக்காங்க. காப்பர் தயாரிக்கிறதுக்கு பலாயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீர் பயன்படுத்தப்படுது. இதுல கவனம் செலுத்துறது மூலமாவும் ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு பேசப்பட்டிருக்கு. இப்படி ஸ்டெர்லைட் ஆலை பசுமை முறையில மீண்டும் தொடக்கம் செய்யறது மூலமா சமூக மேம்பாடு, சுற்றுச்சூழல் மேம்பாடு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, காப்பர் உற்பத்தி அப்படின்னு எல்லாத்தையுமே முன்னோக்கி செல்லக்கூடிய மாவட்டமா தூத்துக்குடி மாறும் அப்படின்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. இதே விஷயங்களை தான் தமிழக அரசு நியமிச்ச அந்த நிபுணர் குழுவும் சொல்லியிருக்காங்க.